விடாமுயற்சி படத்துக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கவே கூடாது. தொடர்ந்து அப்படியே பிரச்சனை மேலே பிரச்சனையாக வந்துக்கிட்டே இருக்கு. எப்படா அந்த படம் வெளியில் வரும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்களுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த படக்குழுக்குமே வந்துடும் போல இருக்கு. அந்த அளவுக்கு திருப்பி திருப்பி அடுத்தடுத்து பிரச்சனைகள். இப்போ ஏற்கனவே பேசுகிற மாதிரி இந்த குட் பேட் அக்லி படத்தை வந்து 7ஆம் தேதியோட முடிச்சுட்டு இந்த படத்துக்கான கால் ஷீட்டை கொடுத்துட்டு அஜித் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் வந்து ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து சிக்னல் கிடைக்கல. லாஸ்ட்டாக வந்து 20ஆம் தேதியிலேருந்து பக்காவாக அங்கே ஷூட்டிங் போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி லைக்கால சொல்லியிருந்திருக்காங்க. இதற்காக வந்து மற்ற ஆர்டிஸ்ட்டு எல்லார்ட்டையும் கால் ஷீட்லாம் வாங்கி ரெடி பண்ணி வச்சாச்சு, இன்க்ளூடிங் அர்ஜுன். அர்ஜுன் வந்து தன்னுடைய மகள் திருமணத்துக்காக ஃபர்ஸ்ட் வீக்கில் வர முடியாதுன்னு சொன்னவர் ஒரு வழியாக கல்யாணம் முடிஞ்சு வரவேற்பெல்லாம் முடிஞ்சு பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் நல்லபடியாக ஹனிமூன் அனுப்பிச்சிட்டு அவர் வந்து 20ஆம் தேதிக்கு அப்புறம் ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. இதற்காக வந்து படக்குழுலாம் கிளம்பி அங்கே ஆல்ரெடி போயிட்டாங்க. கேமராமேனு, எடிட்டரு, ஆர்ட் டைரக்டரு, அப்புறம் டெக்னீஷியன்ஸ் எல்லாம் போயாச்சு. டேரக்டர் அங்கே தான் இருக்காரு. அஜித் வந்து 20ஆம் தேதி அங்கே காலம்புற போய் இறங்குறதாகவும் அன்னிலேருந்து ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதாகவும் ஒரிஜினல் பிளான். ஸோ நாளை மறுநாள் அங்கே ஷூட்டிங் ஆரம்பிக்கணும். இதற்காக வந்து குட் பேட் அக்லி படத்துலேருந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு தன்னுடைய மற்ற வேலையெல்லாம் முடிச்சுட்டு இருக்காரு. இப்போ நேற்று முன்தினம் கூட திருப்பதியில் போய் சுவாமி தரிசனம் பண்ணியிருக்காரு அஜித். அங்கே வந்து ஆலயம் சார்பில் அவருக்கு ரொம்ப ஹானர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை முடிச்சுட்டு ஹைதராபாத் வீட்டில் தான் அஜித் இருக்காரு. அங்கிருந்து கிளம்பி நேராக அஜர்பைஜான் போக போகிறாரு துபாய் வழியாக. ஸோ 20ஆம் தேதிக்குள்ளே இந்த பிரச்சனை நடக்கணும் அப்படின்னா அஜித் சைட்லேருந்து ஒரு சின்ன ஒரு கோரிக்கையும் வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, அவருக்கு பேசப்பட்ட இந்த படத்துக்கான சம்பளத்தை வந்து மொத்தமாக கொடுக்காம எப்போதும் ஒரு 2-3 ஸ்லாட்டாக பிரித்து கொடுப்பாங்க. அவர் அது மாதிரி எனக்கு பேங்க்கில் டெபாசிட் பண்ணிடுங்கன்னு தான் சொல்லுவார். ஸோ 2 பேமெண்ட் கிரெடிட் ஆச்சு. அதுக்கப்புறமா கடந்த 2 மாதமாகவே லைக்கா சைட்லேருந்து எந்த பேமெண்ட்டும் கிளியர் ஆகவே இல்லை போல இருக்குது. ஸோ அதனால எனக்கு தர வேண்டிய அந்த சம்பளத்தை கொடுத்தா நான் அடுத்தது கிளம்புறதுக்கு சௌரியமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர் சைட்லேருந்து பேசியிருக்காங்க. ஏற்கனவே வந்து பண பிரச்சனையில தான் லைக்கா இருக்கிறதுனால இந்த ஷெடியூலுக்கே ஒரு 10லேருந்து 15 கோடி ரூபா அவங்களுக்கு தேவைப்படுது. அதுவே பெரட்டுறதுக்கு சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இந்தியன் 2 படத்தோட பிஸ்னஸ் அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு நான் வரல. ஏன்னா ரெட் ஜெயிண்ட் தான் நிறைய படம் போட்டுருக்கனால இந்த ஃபுல் பிஸ்னஸை வந்து ரெட் ஜெயிண்ட் தான் பார்த்துக்கிறாங்க. ஸோ ரெட் ஜெயிண்ட் வந்து தங்களோட ஷேரை எடுத்ததுக்கு அப்புறம் தான் லைக்காக்கு படத்தை கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னதுனால அவங்க கிட்டேருந்து பணம் எதுவும் வரல. அதனால இந்த படத்தை ஆரம்பிக்கணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு 5 கோடியில 10 கோடி அது முதல்ல போய் சேரணும் அங்கே. அதுவே சேராதனால திட்டமிட்டபடி 20ஆம் தேதி ஷூட்டிங் ஆரம்பிக்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு இப்போ. இதற்கிடையே அஜித்தும் தனக்கு சேர வேண்டிய சம்பள பாக்கிய கொடுத்தா தான் ஷூட்டிங் போக முடியும் அப்படின்னு ஒரு செக் வைக்கிறதுனால ஸோ இந்த ஷெடியூலும் நடக்குமா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஸோ படக்குழு எல்லாமே பக்கு பக்கு பக்குன்னு இருக்காங்க. உண்மையிலே வந்து டைரக்டர் மண்டே பிச்சுட்டு இருக்காரு, என்ன பண்றதுன்னு தெரியாம. நாலா பக்கமும் ப்ரெஷர் அவருக்கு இருக்கு. இதை ஃபேஸ் பண்ணி இந்த ஷெடியூலை முடிச்சா மட்டும்தான் அவர் இந்த படத்துலேருந்து வெளில வர முடியும். இதற்கிடையே வந்து அஜித் வந்து அவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜூன் 30 தான் இது வரைக்கும் டேட் கொடுத்தாரு. தேவைப்பட்டா ஒரு 5 நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா ஜூலை 7ஆம் தேதியிலேருந்து வந்து அங்கே ஷூட்டிங் ஆரம்பிச்சிடுவார். திருப்பி ஒரு மாதம் தான் பிரேக். அதனால வந்து இந்த மந்த் எண்டு வரைக்கும் அங்கே ஷூட் பண்ணுங்க, பண்ணிட்டு அந்த ஃபைட் சீக்வன்ஸ் வந்து சென்னையில் வந்து ஒரு செட்டு போட்டு அங்கே முடிச்சிடுங்க, அங்கேருந்து நான் ஹைதராபாத்துக்கு ஷிஃப்ட் ஆகிறது ஈஸியாக இருக்கும், அதனால நாள் கடத்த வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அஜித் சொல்லியிருக்கார் டேரக்டர்கிட்ட. டேரக்டர் பார்ப்போம் அப்படின்னு இருக்காரு. மற்ற முக்கியமான காம்பினேஷன் அந்த கிளைமாக்ஸு எல்லாத்தையும் அஜர்பைஜானில் முடிச்சுக்கிட்டு தேவைப்படுற அந்த ஃபைட்ஸு ஒன்று, அப்புறம் பேட்ச் ஒர்க்கை ஒன்று சென்னையில் செட்டு போட்டு முடிச்சிடலாம், இல்லை ஹைதராபாத்லேயே செட்டு போட்டு முடிச்சிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு அஜித் வந்திருக்காரு. டேரக்டர் இதுக்கு ஒத்துட்டு இருக்காராம். அநேகமாக வந்து இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகி இது லைக்கா சைட்லேருந்து ஃபினான்ஷியல் பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சுன்னா திட்டமிட்டபடி நாளை மறுநாள் அஜர்பைஜானில் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகும். அப்படி இல்லைன்னா இந்த ஷெடியூல் ட்ராப் ஆகும். இந்த ஷெடியூல் ட்ராப் ஆயிடுச்சுன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அஜித்தை பிடிக்கவே முடியாது அடுத்த 6 மாதத்துக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த படம் ஷூட்டிங் ஆரம்பிக்குங்கிற ஒரு நிர்பந்தமாகி போயிடும். அதனால லைக்கா தரப்பில் எப்படியாவது இதை முடிச்சிடணும் அப்படிங்கிற முடிவில் இருக்காங்க. ஒரு படி மேலே போய் ஏற்கனவே வந்து ரெட் ஜெயிண்ட்ல பேசி இந்தியன் 2 எப்படி முடிச்சோமோ அது மாதிரி இந்த படத்துக்கும் ரெட் ஜெயிண்ட் சப்போர்ட் பண்ணுறதுக்கு கேட்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்களாம். ஸோ இது எப்படி இருந்தாலும் இன்றோ அல்லது நாளையோ ஃபைனல்ஸ் ஆகிடும். நாளைக்கு ஈவினிங் வந்து ஒரு தெளிவான ஒரு கிளியராக நமக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க இண்டஸ்ட்ரியில். ஸோ அஜித்தினுடைய படப்பிடிப்பு 20 முதல் தொடங்குமா என்பது நாளை தான் தெரியும். நன்றி.